Madurai மற்றும் கோவை மாநகரங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த மெட்ரோ ரயில் திட்டங்களை ரத்து செய்த ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கோவையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
Bihar என்றால் இனிக்குதா? கோவை என்றால் கசக்குதா? பீகார் என்றால் இனிக்குதா? கோவை என்றால் கசக்குதா? ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி, கோவை மதுரை என்றால் மட்டும் நிராகரிப்பா? ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி, கோவை மதுரை என்றால் மட்டும் நிராகரிப்பா? ஒரு கண்ணில் வெண்ணெய், மறு கண்ணில் சுண்ணாம்பா? ஒரு கண்ணில் வெண்ணெய், மறு கண்ணில் சுண்ணாம்பா? புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, tamil மக்களை வஞ்சிக்காதே.
ஆர்ப்பாட்டத்தில் பேசிய செந்தில் பாலாஜி, மதுரை மற்றும் கோவை நகரங்களின் வளர்ச்சி மற்றும் பயன்பாட்டிற்காக கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்ட மெட்ரோ ரயில் சேவை திட்டத்தை ஒன்றிய அரசு வேண்டுமென்றே நிறுத்தியிருப்பதாகவும், ஒன்றிய அரசால் செயல்படுத்த முடியவில்லை என்றால் அனுமதி மட்டும் கொடுத்தால் போதும், சென்னையில் செயல்படுத்தி காட்டியதை போன்று முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாட்டின் நிதியை கொண்டே மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்தி காட்டுவார் என்று தெரிவித்திருக்கிறார்.
ஏற்கனவே தமிழ்நாடு வேளாண்மை துறையில் இந்தியாவில் முதலிடம் என்ற அளவிற்கு அதை வழிநடத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஆகையால் ஒன்றிய அரசே, BJP அரசே, பாரத பிரதமர் மோடி அவர்களே, அடிமை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களே, நீங்கள் இருவரும் சேர்ந்து இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒப்புதலை மட்டும் தாருங்கள். எங்களுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்தி காட்டுவார்கள். நீங்கள் சென்னைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி தரவில்லை என்பதற்காக திட்டத்தை நிறுத்தவில்லை. அந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசினுடைய நிதிகளை கொண்டு செயல்படுத்தினார்கள். அந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அந்த வகையில் உங்களுடைய ஒப்புதல் மட்டும் தந்தால் போதும், எங்கள் உரிமைகளை எங்கள் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் காப்பாற்றுவார்கள், நிறைவேற்றுவார்கள், கோவைக்கான திட்டங்களை தருவார்கள். இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடம், தமிழ்நாட்டில் கோவை மாவட்டம் வளர்ச்சியில் முதலிடம் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து திட்டங்களை தந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அனைவரும் துணை நிற்போம் என்பதை சொல்லி இப்பொழுது கோஷங்களை அனைவரும் முன்னெடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு, மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும், கோவை மதுரைக்கு மெட்ரோ வேண்டும். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. மோடி அரசே, மோடி அரசே, கோவைக்கு மெட்ரோ கொடு. வேஷ்டி சட்டை எல்லாம், வேஷ்டி சட்டை எல்லாம் வேஷமா? வேஷ்டி சட்டை எல்லாம் வேஷமா? கோவைக்கு மெட்ரோ இல்லை என கோசமா? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மெட்ரோ திட்டத்தை நிராகரித்த மோடியை கண்டிக்கிறோம். வேட்டி சட்டை திருக்குறள் எல்லாம் வேஷமா? வேட்டி சட்டை திருக்குறள் எல்லாம் வேஷமா? மெட்ரோ ரயில் இல்லை என தமிழர்களுக்கு துரோகமா? மான்செஸ்டர் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வரக்கூடாதா? கோவை வளர்ச்சியை சதி செய்து தடுப்பதா?